அனைவருக்கும் வணக்கம். ஆதியை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆதி வந்து திருப்பூர் மேம்பாலத்துக்கு அடியில் எடுத்த குழந்த. இவன் கிராஸ் பண்ணுறதை பார்த்து அந்த பஸ் டிரைவர் பஸ்ஸையே நிறுத்தி இவன் கிராஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு போனது ரொம்ப பெரிய விஷயங்க. மனிதாபிமானத்தோடு நடந்த டிரைவருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். ஆதி நம்ம குடிலுக்கு வந்து நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. நல்லா தான் இருந்தான். அவனுக்கு வேக்சின் ரெண்டாவது வேக்சின் போட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு டோஸ் போட்டாச்சு, செகண்ட் டோஸ் போட்டாச்சு. இப்போ இன்னும் பூஸ்டர் டோஸ் மட்டும் போட்டால் போதும். ஆனால் ஒரே நாளில் சோர்வாக இருந்தான்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து வெட்மெட்டில் அட்மிட் பண்ணியிருந்தேங்க. அதில் ப்ளட் டெஸ்ட் பண்ணதுனால அவனுக்கு ஜாண்டிஸ் இருக்கிறது தெரிஞ்சு வந்தது, மஞ்சக்காமாலை. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு ரெண்டு நாள் கொடுத்தாச்சுங்க. இன்னும் ஃபுட்டு எடுக்கலை, இன்றைக்கி ஃபுட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் நம்ம குடிலுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு எடுத்துகிட்டு போயிட்டேங்க. ஏன்னா ஃபுட்டுலேயே மெடிசன் கொடுத்துக்கலான்னு மேடம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேக்சின் போட்டிருக்கறனால அவன் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்த நல்லா ஆகணும்னு எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா நடக்கவே முடியாத குழந்த, அவன் பிறவியிலே ஊனமான குழந்த, அவங்க அம்மா வயிற்றுலே பிறவியிலே ஊனமாக பிறந்த வந்தான். கொஞ்ச நாளைக்கு நம்ம கூட சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்குள்ளே இந்த நோய் வந்து அவனை தாக்கிடுச்சு. இருந்தாலும் வேக்சின் போட்டிருக்கனால அவன் பொழைக்கிறதுக்கு நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். நன்றி.